வணக்கம்ப்பா. அடுத்து மழை காலம், பனிக்காலம் இப்படியெல்லாம் வரும். காற்றுல வந்து நோய் கிருமிகள் நிறையா பரவும். சளி பிடிக்கிற பிரச்சனை மக்களுக்கு வரும். இருமல், சளி இப்படி பிரச்சனையெல்லாம் வரும். இதெல்லாம் நம்ம சரியாக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம். எப்படின்னா, இந்த அளவு இஞ்சி எடுங்க. இஞ்சி எடுத்து தோலை சீவிட்டு நல்லா நைய நசுக்க தட்டிடுங்க. இடிகல்லில் போட்டு இடித்து ஒரு டம்ளரில் போட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்க வெந்நீர் தூக்கி அதில் ஊற்றுங்க. ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு போய் பல்லக்கெல்லாம் போய் தேய்ச்சிட்டு வந்துட்டு அப்புறம் அதை வடித்து, அப்போ அது கொஞ்சம் சூடு, கொஞ்சம் குடிக்கிற சூட்டுக்கு வந்துடும். அந்த நேரத்தில் உங்களுக்கு தேன் கலந்து அதை நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 நாள் நீங்கள் அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த சளி பிடிக்கிற பிரச்சனையெல்லாம் வராது. இதே இது குழந்தைகளுக்கு ஒரு அரை கிளாஸு, கால் கிளாஸு அவங்களுக்கு வயசுக்கு தகுந்தாப்புல தரலாம். பெரியவங்க வந்து ஒரு டம்ளர் குடிச்சு வரலாம். இப்படி குடிச்சு வாங்க. நீங்கள் மழை காலம் பனிக்காலத்தை சளி பிடிக்காமல் நீங்கள் இது பண்ணிடலாம். அது வந்து இருதயத்தையும் நுரையீரலையுமே அது பாதுகாக்கும். அது ரெண்டும் நல்லா இருந்தால் அப்புறம் எங்கிட்டு சளி பிடிக்கிறது? சளியெல்லாம் பிடிக்காது.